வணக்கம் நண்பா. இன்னைக்கு வாழ்க்கைக்கு நடைமுறையில் பயன்படுத்தக்கூடிய முறையில் இந்த திருக்குறளை வந்து அதனுடைய விளக்கம் பார்க்க போகிறோம். விண்ணின்று பொய்ப்பின் வெறுநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தேவையான காலத்தில் மழை நமக்கு பெய்யல அப்படின்னா உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களையும், மனிதர்கள், விலங்குகள் அப்படின்னு பாகுபாடு இல்லாமல் எல்லா உயிர்களையும் பசி வந்து கொல்லுமாமா. அதுதான் இதனுடைய பொருள். ஓகேங்களா? ஆனால் அந்த மழை தேவையான காலத்தில் பெய்ய வேண்டும் அப்படின்னா நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த திருக்குறள் மூலிமா நம்ம நடைமுறை வாழ்க்கையில் பயன்படுத்துறதுக்காக இந்த திருக்குறளை வந்து நம்ம பயன்படுத்த போகிறோம். ஓகேங்களா? சரி, எப்படி நாம் இந்த குறளை வந்து நடைமுறை வாழ்க்கையில் பயன்படுத்த முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது உரிய காலத்தில் மழை பெய்யணும் அப்படின்னா இயற்கை வளங்கள் வந்து அதனுடைய பருவ காலநிலை மாற்றங்கள் வந்து கரெக்டாக இருக்கணும். நாம தான் அதை மாற்றி விட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ இருக்கிற மரங்களை வெட்டாமல் புதுசாக மரங்களை நட்டு வளர்க்கலாம் நண்பா. அப்போ தான் மழை வளம் பெருகும். ஸோ உயிர்களை வந்து பசியிலிருந்து காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறத இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே நம்ம தலைவர் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அவருடைய வழியில் இந்த குறள் வழியில் நடந்து புதுசாக மரங்களை நட்டு வளர்ப்போம், இருக்கிற மரங்களை வெட்டாமல் காப்போம் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகிறேன் நண்பா. நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசு அப்படின்னா நம்ம சேனல் போய் விசிட் பண்ணி பார்த்து மறக்காமல் சப்ஸ்கிரைபு, கமெண்ட், லைக் இதெல்லாம் பிடிச்சிருந்தால் மட்டும் செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு காணொலியில் அல்லது ஒரு நல்லதொரு குரலில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்கள் நண்பன் Vellakovil Murugesh. நன்றி நண்பா.